வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என்கிறார் திருவள்ளுவர். நொடி நேரத்தில் ஏற்படும் கோபம், வன்மம் தவறு செய்ய மனிதரை தூண்டிவிடுகிறது. பின்னர் வருத்தப்பட்டாலும் வேதனைப்பட்டாலும் நடந்துவிட்ட நிகழ்வுகளை மாற்றிட யாராலும் முடியாது. தவறு செய்துவிட்ட மனிதன் அதிலிருந்து திருந்துவதற்காகவே நீதிமன்றம் தண்டனைகளை விதிக்கிறது. தண்டனைக்கு உள்ளானவர்கள் அடைக்கப்படும் சிறைச்சாலைகள் அவர்களை அந்த தவற்றின் பிடியிலிருந்து மீட்கத் தொடங்கும் போது குற்றம் குறைந்து மீண்டும் மனிதம் மலர்கிறது. இது போன்றதொரு நடவடிக்கையை சேலம் மத்திய சிறை நிர்வாகம் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. தினந்தோறும் திருக்குறள், கைதிகளின் மன அழுத்தம் நீங்க விளையாட்டுடன் கூடிய உளவியல் பயிற்சி, எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு கற்கும் பாரதம் திட்டத்தின் கீழ் பயிற்சி, சிறை கைதிகளுக்கான பண்பலை, சிறை கைதிகளை கொண்டு கோழிகள் விற்பனை என தொடர்ச்சியாக பல்வேறு மனிதநேய நடவடிக்கைகளில் சேலம் மத்திய சிறை நிர்வாகம் மேற்கொண்டுள்ளது. மேலும் சிறை கைதிகள் தண்டனை காலம் முடிந்து திரும்பும்போது அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்திடும் வகையில் தொழில் பயிற்சி வழங்கும் பணியும் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் அடுத்த கட்டமாக நன்னடத்தை சிறை கைதிகள் நடத்தும் பெட்ரோல் விற்பனை நிலையத்தை சேலம் மத்திய சிறை நிர்வாகம் தொடங்கியுள்ளது. சேலம் ஏற்காடு பிரதான சாலையில் தொடங்கப்பட்டுள்ள இந்த பெட்ரோல் விற்பனை நிலையம் பொதுமக்களின் ஏகோபித்த பாராட்டுகளை பெற்று வருகிறது.
கைதிகளுக்கு ஆக்கப்பூர்வமாக கோழி பண்ணை வச்சுருக்காங்க. அது ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயந்தான். இப்போ வந்து இன்றைக்கி வந்து பெட்ரோல் பங்க் ஓப்பன் ஆகிருக்கு. ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த ஏரியாவில் வந்து கைதிகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுனால நம்ம ரொம்ப சந்தோஷப்படுறோம். இது தொடரணும், தொய்வில்லாமல் நடத்தணும் அப்படிங்கிறது என் ஆசை.
ஏற்காடு போகலான்னு வந்தேன். ஏற்காடு ரோட்டில் புதுசாக ஒரு பெட்ரோல் பங்க் ஆரம்பிச்சிருக்காங்க. ஜெயில் கைதிகள், சிறைச்சாலை கைதிகளோட அவங்களோட மறுவாழ்வுக்கு வந்து ஊக்குவிக்கிற விதமாக இப்படி ஒரு பெட்ரோல் பங்க் ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து நல்லா பண்ணுறாங்க. இதே மாதிரி எல்லா ஊர்லேயும் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
எங்களுக்கு வந்து கடைசி எண்டு இந்த இடத்துல வளைஞ்சிருவோம் வீட்டுக்கு. அதனால் இந்த இடத்துல ஒரு பெட்ரோல் பங்க் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படி. அந்தாண்ட இருக்க அங்கே இருக்கிறது வந்து ஆப்போசிட்டில் இருக்கிறதுனால அங்கே எனக்கு போகிறது சிரமம். இது என் லைன்லேயே இருக்கிறதுனால போட்டுட்டு போகிறது ஈஸி, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சென்னை, கோவை மற்றும் பாளையங்கோட்டைக்கு பிறகு சிறை கைதிகளால் நடத்தப்படும் பெட்ரோல் விற்பனை நிலையம் சேலத்தில் திறக்கப்பட்டுள்ளது. இங்கு இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியில் ஈடுபட சுழற்சி அடிப்படையில் நன்னடத்தை கைதிகள் இருபத்தி நான்கு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். சிறை அலுவலர்கள் கண்காணிப்பில் பெட்ரோல் மற்றும் டீசல் விற்பனை வெகு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. சேலம் மத்திய சிறையில் தண்டனை கைதிகள், தடுப்பு காவல் கைதிகள் மற்றும் விசாரணை கைதிகள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உள்ளனர். சிறைச்சாலைகள் தண்டனை கூடங்களாக இல்லாமல் தவறை உணர்ந்து திருந்த நினைப்பவர்களுக்கு மறுவாழ்வு மையங்களாக மாற்றம் பெறுவது பாராட்டுக்குரியது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.